ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளுக்கு விசேஷமாக நல்லதொரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளுக்கு விசேஷமாக அமலேக்கரை அழிக்க வேண்டுமா ஆள வேண்டுமா? அமலேக்கரை அழிக்க வேண்டுமா ஆள வேண்டுமா என்ற நல்ல ஒரு தலைப்பு. அமலேக்கர் என்றால் யார் என்பது குறித்து சில குறிப்புகள் கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஏன் அமலேக்கரை ஆள வேண்டும் அல்லது அழிக்க வேண்டும் என்றதான கேள்வி நமக்கு உண்டு, எழலாம் இல்லைங்களா? அமலேக்கர் அழிக்க வேண்டுமா ஆள வேண்டுமா என்ற தலைப்புல அமலேக்கர் யார்? அவர்கள் ஏசாவின் பேர பிள்ளைங்க, அவருடைய சந்ததின்னு தான் சொல்லலாம். ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை கவனித்து பாருங்க. திம்னாள் ஏசாவின் குமாரனாகிய எலிபாசுக்கு மறு மறுமணாட்டியாயிருந்து எலிபாசுக்கு அமலேக்கை பெற்றாள். இவர்களே ஏசாவின் மனைவியாகிய ஆதாளுடைய புத்திரர். இந்த அதிகாரத்துல அதிகமாக ஏதோமின் தகப்பனாகிய ஏசாவின் வம்ச வரலாறு என்று ஒன்றாம் வசனத்துல கவனிக்கிறோம். இந்த அமலேக்கருடைய வாழ்க்கையில நல்ல ஒரு பாடத்தை ஆண்டவரே கற்றுக் கொடுக்கிறார். அவர்களை ஆளும்படியாக அவர்கள் ஆளும்படியாக நினைத்தார்கள். ஆனா ஆண்டவர் அவர்களை அழிக்க நினைத்தார். நம்முடைய ஆண்டவர் யோவான் பத்தாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், ரட்சிக்கவும் காப்பாற்றவும் வந்தேன் என்றார். ஆனா பழைய ஏற்பாட்டுல நிறைய பேரை ஆண்டவர் அழித்திருக்கிறார். காரணம் என்னவென்றால், எனக்கு அருமையானவர்களே, தன்னுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பினவர்கள், தனக்கு விரோதமாக எழும்பினவர்கள், ஆண்டவர் கட்டளையிட்ட அந்த கட்டளைகளில மீறி நடந்தவர்கள், சட்டத்தை மீறி நடக்கிறவர்கள் தண்டனை அனுபவிக்கிறார்கள். அந்த தண்டனையை பழைய ஏற்பாட்டுல ஆண்டவர் நேரடியாகவே ஆண்டவர் கொடுத்தார். இன்று நாட்கள் உலகத்துல இருக்கிற காரியங்களை பாருங்க. ஒரு அதிகாரிக்கு விரோதமா, அல்லது ஒரு சட்டத்துக்கு விரோதமா, அல்லது பாலியல் குற்றம் செய்கிறவர்கள் தண்டனை அனுபவிக்கிறார்கள். மிகவும் கொடுமையான காரியங்களை செய்கிறவர்கள் அவர்கள் ஆயுள் தண்டனை அனுபவிக்கிறார்கள், அல்லது அவர்களை தூக்கிட்டு கொலை செய்கிறத பார்க்கிறோம். ஏனென்றால் நாட்டுக்கு கேடு. இன்றைக்கு தீவிரவாதிகளை பார்த்த உடனே கொன்று விடுகிறார்கள் இல்லைங்களா? ஏன்னா அவர்கள் நாட்டுக்கே கேடு. எந்த நாட்டில தீவிரவாதிகளை பார்த்தாலும் அந்த நாடு தன்னுடைய பாதுகாப்புக்காக அந்த ஆர்மி, அந்த கமாண்ட், போலீஸுக்காரர், மிலிட்ரி படைகள் அவர்களை கொன்று குவித்து விடுகிறதை பார்க்கிறோம். காரணம் என்னவென்றால் நம்ம நாட்டுக்கு விரோதமாக செயல்படுகிற தீவிரவாதிகள். அவ்வண்ணமாகவே ஆண்டவருடைய ஜனங்களுக்கு விரோதமாக இருந்த சில கூட்டத்தையும் தேவனுடைய ஜனங்களுக்கு விரோதமாக இருந்த சில மனிதர்களையும் ஆண்டவரே யுத்தம் செஞ்சிருக்கிறார். நீங்க சும்மா இருப்பீர்களாக கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று யாத்திராகமம் பதினான்கு பதினான்குல வாசிக்கிறோம். நமக்காக, தாம் பிள்ளைகளுக்காக ஆண்டவர் யுத்தம் பண்ணுகிறார். ஆகையினாலதான் ஜெபிக்கிறவருடைய வாழ்க்கையில ஜெயம் பெறுகிறார்கள். ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் செயல்படுகிறார், காப்பாற்றுகிறார், ஆண்டவர் பாதுகாக்கிறவரா இருக்கிறார். இந்த அமலேக்கரை மாத்திரம் ஏன் அவர்களை கொன்றுவிட வேண்டும் என்றதன ஒரு கேள்வி நமக்குள்ள எழக்கூடும் இல்லைங்களா? அவர்களை அழிக்க தேவனே சொன்னார். ஏன் சொன்னார் என்பதை குறித்து ஒரு வார்த்தையை நாம் வாசித்து ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் என்னோடு கூட பைபிளை திருப்பிக் கொள்ளுங்கள் தயவு செய்து. முத முத ராஜாவாக நியமிக்கப்படுகிற நாட்களிலே அற்புதமாக அந்த சவுல் ராஜாவை அபிஷேகம் பண்ணின பிற்பாடு அவருடைய நாட்களிலே தேவன் சாமுவேல் மூலமாக அற்புதமான வாக்கு சொல்லுகிறார். தேவன் சொல்லுகிறதை செய்ய வேண்டும், தேவன் சொல்லாததை செய்யக்கூடாது. பட் சவுல் ராஜா நாட்களில தேவன் சொன்னதை செய்யாமல் செய்யாததை அவர் செய்ததனாலே தேவன் அந்த பதவியிலிருந்து கீழே தள்ளினார். அவர் அந்த காரியத்தை வெறுத்தார். ஆண்டவர் அவர் செய்யாததுனால அவர் வெறுத்தார். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டு மூன்று ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிறேன், கவனமா கேளுங்க. தயவுசெய்து என்னோடு கூட பைபிளை திருப்பிக் கொள்ளுங்கள். First Samuel chapter fifteen verse two and three. சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்த பொழுது அமலேக் அவர்களுக்கு வழிமறித்து செய்கையை மனதில் வைத்திருக்கிறேன். இப்பொழுது நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இரக்கம் வைக்காமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதுகளையும் கொன்று போட கடவாய் என்றார் என்று சொன்னான்.
ஆண்டவர் அந்த இரண்டாம் வசனத்துல ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார் பாருங்க. சாமுவேல், நீ போய் சவுல் ராஜாவுக்கு போய் சொல்லு, அமலேக்கை மடங்கடிக்க வேண்டும், ஒன்றையும் அவர்களுக்கு உண்டானதை உயிரோடு வைக்க கூடாது, ஏனென்றால் அவர்கள் செய்த காரியத்தை என் மனதில் வைத்திருக்கிறேன் என்று அற்புதமாக ஆண்டவர் சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, நீங்க பேசுகிற பேச்சு, உங்களுடைய நற்கிரிகள், உங்களுடைய துர்க்கிரிகள், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய கெட்ட நடக்கை, உங்களுடைய பேச்சு மூச்சு எல்லாத்தையும் ஆண்டவர் தன் மனதில் வைத்திருக்கிறார். மலாகி புஸ்தகத்துல ஞாபக புஸ்தகம் ஒன்று உண்டு. அந்த ஞாபக புஸ்தகத்துல ஆண்டவர் நம்ம ஞாபகப்படுத்துவார். நாம் மறந்து விட்டா கூட நமக்கு ஞாபகப்படுத்துவார் என்பதை குறித்து மறந்துவிடக்கூடாது. தேவன் தாம் பிள்ளைகளுக்கு விரோதமா பேசினாலும், தாம் பிள்ளைகளுக்கு விரோதமா செயல்பட்டாலும், தாம் பிள்ளைகளுக்கு விரோதமாக கேடாக நடந்தாலும் அவைகள் எல்லாவற்றையும் தேவன் காண்கிறவராய், மனதில் வைக்கிறவராய், அதை கணக்கு பார்க்கிறவராய் இருக்கிறார். ஆகவே எச்சரிக்கை, ஜாக்கிரதையாக, பி கேர்ஃபுல், தைரியமாக ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை நான் மனதில் வைத்திருக்கிறேன். நிறைய பேர் சொல்லுவாங்களா மனிதர்கள், நான் அவங்க கிட்ட பேச மாட்டேன், சுடுகாட்டுக்கு போனா கூட நான் பேச மாட்டேன். சில பெண்கள் பாருங்க, செத்தாலும் பேச மாட்டாங்க. ஏன்? அவங்க மனதில் சொல்லுவாங்க, என் மனதில் வைத்திருக்கிறேன் அவங்க செயலுடைய சேட்டை, அவங்க வார்த்தை, அவங்க பேச்சு, அவங்க நடக்கை. அருமையானவர்களே, ஒரு அதிகாரத்துல முழுவதுமாக அற்புதமா பார்க்க முடியும். யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் வசனம் எட்டு முதல் சில வாக்கியங்கள் அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை குறித்து தேவன் எழுதி வைத்ததை நாம் பார்க்கிறோம். யாத்திராகமம் Exodus chapter seventeen verse eight to sixteen. அமலேக்கர் வந்து ரெவித்தீமில் இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ணினார்கள். அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி, நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கோடு யுத்தம் பண்ணு. நாளைக்கு நான் மலை உச்சியில் தேவனுடைய கோலை என் கையில பிடித்து கொண்டு நிற்பேன் என்றான். யோசுவா தனக்கு மோசே சொன்னபடியே செய்து அமலேக்கோடு யுத்தம் பண்ணினான். மோசேயும் ஆரோனும் ஊர் என்பவனும் மலை உச்சியில் ஏறினார்கள். மோசே தான் கைகளை ஏறெடுக்கையில், இப்படி ஏறெடுத்து ஜெபிக்கையில இஸ்ரவேலர்கள் மேற்கொண்டார்கள். அவன் தான் கையை தாழ விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டார்கள். மோசேயின் கைகள் அசைந்து போயிற்று. அப்பொழுது அவர்கள் ஒரு கல்லை கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள். அதன் மேல் உட்கார்ந்தான். ஆரோனும் ஊரும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் மறுபக்கத்திலும் இருந்து அவன் கைகளை தாங்கினார்கள். இவ்விதமாய் அவன் கைகளை சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாயிருந்தது. யோசுவா அமலேக்கையும் அவன் ஜனங்களையும் பட்டய கருக்கினால் முறியடித்தான். பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ நினைவு கூறும் பொருட்டு நீ ஒரு புஸ்தகத்தில் எழுதி யோசுவாவின் செவி கேட்கும்படி வாசி. அமலேக்கை வானத்தின் கீழ் எங்கும் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன் என்றார். மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டான்.
அமலேக்கின் கை கர்த்தரு கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடினால் தலைமுறை தலைமுறை தோறும் அவர்களுக்கு விரோதமாக கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்றான். பாருங்க, இயேசு அந்த அமலேக்கருடைய கை ஆண்டவருக்கே விரோதமாக செயல்பட்டது. ஆகையினாலதான் ஆண்டவர் அருவருத்தார், மேற்கொள்ள ஆரம்பித்தார். மோசே ஒரு மலை உச்சியில கரங்களை உயர்த்தி ஆண்டவரே என்று ஜெபிக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் மேற்கொண்டார்கள். அவர்கள் கையை அசைந்து கீழே விழும் பொழுது அமலேக்கர் மேற்கொண்டார்கள். ஆகையினால ஊரும் ஆரோனும் அந்த க கரங்களை தாங்கி நின்று ஜெபித்தார்கள். தேவன் அற்புதமாக யுத்தம் செய்தார். கீழே யுத்தம் நடக்குது. யோசுவா காலத்துல யோசுவாவும் அநேக யுத்த வீரர்களும், பட் அவர்கள் மூலமாக அல்ல, தேவனே காரியங்களை செய்தார். இன்றைக்கு அநேகர் ஜெபத்துல சத்துருக்களை மேற்கொள்ளும். பரிசுத்த புருஷர்கள் பரிசுத்த கரங்களோடு கூட ஏவிடங்களை உயர்த்தி ஜெபிக்க கடவார்கள் என்று தீமோத்தேயுல வாசிக்கிறோம். ஆகவே யாக்கோபுல வாசிக்கிறோம், உங்களுடைய கரங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய கரங்கள் பரிசுத்தமா இருக்கணும், தீட்டுப்படக்கூடாது, அசுத்தமானதை தொடக்கூடாது, திருடக்கூடாது, பொய் கணக்கு எழுதக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது. உங்க கரைகள் கரப்பட்டு இருக்கிறதா? ஆண்டவருடைய பலிபீடத்தாண்ட வாங்க, கழுவுகிறவரா இருக்கிறார். சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். மோசே ஜெபித்தார், அமலேக்கர் அதமாக்கினார், ஆண்டவர் அதமாக்கினார். ரெவித்தீமிலே இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட யுத்தம் செய்தார்கள். அதை தான் ஆண்டவர் இந்த சாமுவேல் புஸ்தகத்தில் எழுதி அருமை அருமையாக நமக்கு வைத்திருக்கிறார். சேனைகள் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்த பொழுது அமலேக்கு அவர்களுக்கு வழி மறித்து செய்ய செய்கையை என் மனதில் வைத்திருக்கிறார். வழி மறித்தார்கள். மனுஷித்திர மார்க்கம்னு சொல்லுவாங்க. அந்த மார்க்கத்தையே அழித்து விட்டார்கள். இவங்க செஞ்ச காரியம் வழிவிடவில்லை. அதுதான் இவங்க செஞ்ச காரியம், வழிவிடவில்லை. யுத்தம் பண்ணினார்கள், மேற்கொள்ளுவோம், இவங்களை கொன்று போடுவோம் என்று நினைத்தார்கள், வாழ விடவில்லை. ஒரு சம்பவத்தை நான் கேட்டேன், சந்தோஷம் சந்தோஷம் ஒரு பக்கம், துக்கம் ரெண்டுமே அதுல கலந்துருக்கு. மாமியாருக்கும் அம்மாவுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டா, அம்மா சாக விட மாட்டாங்க, மாமியார் வாழ விட மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த அமலேக்கர் வழி விடவில்லை, வாழ விடவில்லை.
தேவனுடைய ஜனங்களை. ஆகவே அவர்கள் செஞ்ச செய்கையை என் மனதில் நான் வைத்திருக்கிறேன் ஆண்டவர். நீங்க செய்யற சேட்டையெல்லாம் ஆண்டவர் மனதில் வைத்திருக்கிறார். நீங்க செய்கிற நற்கிரியெல்லாம் ஆண்டவர் புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். நீங்க செய்கிற நற்கிரிகளை, நற்குணங்களை, நற்பண்புகளை, நல்ல காரியங்களை ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்யும்படியா ஞாபகத்தில் வைத்திருக்கிறார். மறந்து விடாத. மனிதர்களாகிய நாமே சில மனிதர்களுடைய தீமைகளையும் நன்மைகளையும் மனதில் வைத்துக் கொள்கிறோம். பட் ஆண்டவர் நம்ம உண்டாக்கினார் இல்லையா? நம்ம ரெண்டு பேரையும் குறித்து ஆண்டவர் தெரியும். மறந்து விடாத, எச்சரிக்கை இருக்க வேண்டும். ஆகவே இவர்கள் செஞ்சது என்ன? அமலேக்கர் செஞ்ச தவறுகள் என்ன? ஏன் ஆண்டவர் அவர்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்தார் என்பது குறித்து தான் நம்ம அழகாக இரண்டு காரியங்களை வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். முதலாவதாக உபாகமம் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுவோம். The book of Deuteronomy chapter twenty five. Deuteronomy, the book of Deuteronomy twenty five chapter verse seventeen to nineteen. உபாகமம் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழு வாக்கியங்கள் முதல் பதின பத்தொன்பதாம் வசனம் வரையும். எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியில அமலேக்கு அவனுக்கு தேவனுக்கு பயப்படாமல் உனக்கு விரோதமாக வந்து வந்து நீ இளைத்து விடாது இருக்கையில் பின் வருகிற உன் பாளையத்திலுள்ள பலவீனர் எல்லாம் வெட்டினான் என்பதை நினைத்திரு. உன் தேவனாய் கர்த்தர் நீ சுதந்திரித்துக் கொள்ள உனக்கு கொடுக்கும் தேசத்தில் சுற்றுப்புறத்தாராகிய உன்னுடைய சத்துருக்கள் எல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் விலக்கி உன்னை இளைப்பாற பண்ணும் பொழுது நீ அமலேக்கின் பேரை வானத்தின் கீழே இராதபடிக்கு அழிய பண்ண கடவாய். இதை மறக்க வேண்டாம். It's wonderful இல்ல? ஏன் ஆண்டவர் அமலேக்கரை அழிக்க வேண்டும் என்று சொல்றார்? நீ எகிப்திலிருந்து வரும் பொழுது, நீ விடாய்த்திருக்கும் பொழுது, ரொம்ப சோர்வான நேரத்துல பின்னாடி இருக்கக்கூடிய பலவீனரை முடிஞ்ச அளவுல எவ்வளவு வெட்டணுமோ தேவனுடைய பிள்ளைகளை கொன்று கொன்று போட்டார்கள் அமலேக்கு. அதை செய்யக்கூடாத அவர்கள் செய்தார்கள். இன்னைக்கு அநேகர் தேவனுடைய பிள்ளைகளை குரோதமா மந்திரம் வைக்கிறது, சூனி வைக்கிறது, அவங்க பலவீனத்தை பார்த்து பல காரியங்களை செய்கிற காரியங்களில் ஈடுபடக்கூடாது. எச்சரிக்கை இருக்கணும். பலவீனரை தாங்குங்கள் என்று வேதம் சொல்லுது. இவர்கள் கொன்று போட்டது நிமித்தமாக தேவன் அவர்களை பூமியில் இராதபடிக்கு நீங்கள் அழிக்க வேண்டும், இதை மறக்க வேணாம் என்று சொல்லி ஞாபகப்படுத்தினதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக நியாயாதிபதிகள் புஸ்தகம், நியாயாதிபதிகள் புஸ்தகம் நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம், நியாயாதிபதிகள் the book of Judges chapter six verse one to five. நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் சில வாக்கியங்களை வாசிக்கிற கவனிங்க. இரண்டாவதாக அவர்கள் செய்கிற காரியம், பின்னும் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களை ஏழு வருஷம் மீதியாரின் கையில் ஒப்பு கொடுத்தார். மீதியானரின் கை இஸ்ரவேலின் மேல் பலத்து கொண்டபடியால் இஸ்ரவேல் புத்திரர் மீதியாரின் நிமித்தம் தங்களுக்கு மலைகளிலும் கெபிகளிலும் குகைகளையும் அரணான ஸ்தலங்களையும் அடைக்கலம் கொண்டார்கள். இஸ்ரவேல் விதை விதைத்திருக்கும் பொழுது மீதியானரும் அமலேக்கரும் கிழக்கத்தின் புத்திரரும் அவர்களுக்கு விரோதமாக எழும்பி வந்து அவர்களுக்கு விரோ அவர்களுக்கு எதிரே பாளையம் இறங்கி காசாவின் எல்லை மட்டும் நிலத்தின் விளைச்சலைகளை கெடுத்து இஸ்ரவேலிலே ஆகாரத்தை ஆகிய ஆடு மாடுகள் கழுதைகளையும் வைக்காதே போவார்கள். அவர்கள் தங்கள் மிருக ஜீவன்களோடு கூட தங்கள் கூடாரங்களையும் வெட்டுக்கிளிகளை போல திரளா வருவார்கள். அவர்களும் அவர்கள் ஒட்டகங்களும் எண்ணி முடியாததா இருக்கும். இந்த பிரகாரமாக தேசத்தை கெடுத்துவிட அதுல வருவார்கள். நான்காம் வசனத்துல அமலேக்கர், மூன்றாம் வசனத்துல அமலேக்கரும் வருவார்கள். எனக்கு அருமையானவர்களே, ஆகாரம் பயிர் வகைகள் வைத்தா அந்த பயிர் வகைகளை நிலங்கள் எல்லாவற்றையும் கொடுமையாக அழித்து விட்டு போய் விடுவார்கள். தீ வைத்து விடுவார்கள், அழித்து விடுவார்கள். ஆடு மாடுகள் தங்கள் அப்படியே திரளாக வந்து மேய்ந்து விட்டு போய் விடுவார்கள். ஆகாரத்துல அழித்து விடுவார்கள். நீங்க சாப்பிடுகிற சாப்பாட்டுல திடீர்னு ஒரு புடி மணல் வாரி கொட்டனா நீங்க சாப்பிடுவீங்களா? அந்த மாதிரி துரோகிகள் யாருன்னா அமலேக்கர். சாப்பிட்ற சாப்பாட்டுல உப்பு வாரி கொட்டுறியாடா அப்படின்னுவாங்க இல்லையா? அமலேக்கர் ஆகாரத்தையே அழித்து விட்டார். ஆகையினாலதான் இந்த துரோகிகளை என்ன செய்யணும்னா பூமியில் இராதபடிக்கு அழிக்கும்படியாக தேவன் திட்டம் கொண்டார், மனதில் வைத்தார், ராஜாக்களுக்கு சொன்னார், தீர்க்கதரிசிகளுக்கு சொன்னார், தாம் பிள்ளைகளுக்கும் சொன்னார். இன்றைக்கும் நமக்கு சத்துருக்கள் உண்டு. நாம் கொலை செய்யக்கூடாது. ஆண்டவர் சொன்னார்களே மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்குல, உன் சத்துருவை நேசி இல்லைங்களா, உன் சத்துரு சிநேகி, அவனுக்காக ஜெபம் பண்ணுன்னு சொன்னார். நாம் ஜெபிப்போம், நேசிப்போம், அவங்களும் போஷிப்போம். கர்த்தர் பார்த்துக்கிறார். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், உன் சத்துரு பசியா இருந்தா ஆகாரம் கொடு, தாகமா இருந்தா தண்ணீர் கொடு. அதனால் ஆசீர்வாதம் அல்ல, அதனால் அக்கினி தாழல அவன் தலையில போடுற. நம்ம ஆளுங்க எப்படி தெரியுமா, உள்டா அப்படியே ஆத்திரத்துக்கு சத்துரு மேல நெருப்பு வாரியை கொட்டுருவான். நீ கொட்டாத, ஆண்டவர் கொட்டுவாரு. நீ கொட்டினா கேஸ் ஆகும், நம்ம அடிச்சா கேஸ் ஆகும், நம்ம பேசுனா கேஸ் ஆகும். நம்ம பேசக்கூடாது, அடிக்கக்கூடாது, சண்டை போடக்கூடாது. நன்மை செய்து கொண்டே இருக்கணும். தீமைக்கு நன்மை செய்து கொண்டே இருக்கணும். தீமை நன்மையினால் வெல்லு என்று கடைசி வசனத்துல சொன்னார், ரோமர் பன்னிரெண்டு கடைசியில. ஆகவே தீமையை மேற்கொள்ள வேண்டும், தீமையை மேற்கொள்ள வேண்டும், நன்மையினாலதான் மேற்கொள்ள வேண்டும். இவர்கள் ஆகாரத்தையே அழித்து போடுகிற ஒரு கூட்டம்.
மிக முக்கியமானது மனிதனுக்கு தண்ணீரும் ஆகாரம் தானே உயிர். அதையே அழித்து விட்டா ஆண்டவர் சும்மா இருப்பாரா? சும்மா இருக்க மாட்டார். நெகேமியாவின் புஸ்தகம் என்னோடு கூட மூன்றாவதாக நெகேமியா புஸ்தகத்தை நீங்க திருப்பிக் கொள்ளுங்க. நெகேமியா பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் சில வாக்கியங்கள். The book of Nehemiah chapter thirteen verse one to three. அன்றை அன்றைய தினம் ஜனங்கள் கேட்டு மோசேயின் புஸ்தகத்தை வாசித்தார்கள். அதுல அமிலே அம்மோனியாரும் மோவாபியாரும் இஸ்ரவேல் புத்திரருக்கு விரோதமும் அப்பமும் தண்ணீரும் கொடுக்க எதிர்கொண்டு வராமல் அவர்களை சபிக்க அவர்களுக்கு விரோதமாக பிலேயாமை கூலி கூலி புரிந்து கொண்டபடினால் அவர்கள் என்றைக்கும் அந்த சாபத்தை ஆசீர்வாதமாக திருப்பின எங்கள் தேவனுடைய சபைக்கு உட்படலாகாது என்று எழுதியிருக்கிறதே எழுதியிருக்கிறதே எழுதியிருக்கிறது எழு எழுதியிருக்கிறதாக காணப்பட்டது. ஆகையால் அவர்கள் அந்த கட்டளையை கேட்டும் பொழுது பல ஜாதியான ஜனங்கள் எல்லாம் இஸ்ரவேலை விட்டு பிரிந்து விட்டார்கள். அது கீழெல்லாம் வாசிக்கிறோம். ஆகாரம் கொண்டு வர வேண்டிய அவர்கள், ஆகாரம் கொடுக்க வேண்டிய அவர்கள் அந்த பல ஜாதிகளோடு கூட அமலேக்கரும் சேர்ந்து கொண்டு ஆகாரம் கொடுக்கவில்லை. என்ன செய்தார்கள்? உபத்திரம், உபத்திரம், வேசித்தனம், பாவங்கள், பல ஜாதி மக்கள் அவங்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுக்காம உதவி செய்யாம அவங்களோடு கூட யுத்தம் பண்ணினார்கள். நீங்க இந்த வாக்கியங்களை இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு வசனங்களை நீங்கள் வாசித்தீங்களானாக்கா சாலமோனை குறித்தும் சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்கள் செஞ்ச பாவத்தை குறித்து சொல்றாரு. அவளோடு கூட பல ஜாதிகளில் அமலேக்கரும் ஒருவராக இருக்கிறார். எனவே எனக்கு அருமையானவர்களே, நான்காவதாக கடைசியாக ஒன்று சாமுவேல் புஸ்தகத்தை நாம் வாசித்தோம் இல்லையா? கடைசியாக ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்தை நீங்க திருப்பிக் கொள்ளுங்க தயவாக. ஆகவே அவங்களுக்கு வழிவிட்டு அனுப்ப வேண்டும், வாழ விட வேண்டும், தேவன் அவர்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார். அவர்கள் செய்த பாவத்தை தேவன் மனதிலே வைத்தார். ஒன்று சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்கள், அதுக்கு அடுத்தது மூன்று முதல் இருபது வசனங்களை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க செஞ்ச சேட்டையெல்லாம் ஆண்டவர் எழுதி வைத்து நமக்கு ஞாபகப்படுத்து. ஆகவே அமலேக்கர் சாதாரணமானவர்கள் அல்ல, யுத்தம் செய்கிறவர்கள், வழிவிடாதவர்கள், வாழ விடாதவர்கள், ஆகாரம் தராதவர்கள், தண்ணீர் தராதவர்கள்.
பலவீனப்பட்டு இருந்தால் சமயம் பார்த்து கொலை செய்கிறவர்கள், சமயம் பார்த்து வெட்டுகிறவர்கள், சமயம் பார்த்து குழி வெட்டுவான்னு சொல்லுவாங்க இல்லையா? அவ்வண்ணமாக இந்த அமலேக்கர் சாதாரணமானவர்கள் அல்ல. தேவனுடைய பிள்ளைகளுக்கு தலைமுறை தலைமுறையாக தொல்லையாக இருந்தவர்கள். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில தேவன் ஒரு நாளை வைத்திருக்கிறார். உன் வாழ்நாள் முழுவதும் சத்துருக்கள் மத்தியில, வேலை ஸ்தலத்துல சத்துரு, வியாபார ஸ்தலத்துல சத்துரு, உன் குடும்பம் இருக்கிற இடத்துல சத்துரு, உன் படிக்கிற இடத்துல சத்துரு, நீ வியாபாரம் செய்கிற இடங்களில சத்துரு, நீ வாழ்கிற இடத்துல ஒரு சத்துரு, யாரோ ஒருத்தன் இருக்கிறான். அவனுக்கு விரோதமாக நீ எதுவும் செய்யாது. ஒன்றே செய்ய வேண்டியது, நீ முழங்கால படியிட்டு ஜெபி, வானத்தை நோக்கி அபயமிடு, பரலோக தேவனை நோக்கி பார். தேவன் அற்புதமாக உன்னுடைய கரங்களை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது உன் கரங்களை பரிசுத்தமா இருக்கட்டும், உன்னோட வார்த்தைகள் பரிசுத்தமா இருக்கட்டும், உன் வாழ்க்கை பரிசுத்தமா இருக்கட்டும், உன் வாழ்க்கை ஆண்டவருக்கு நேர்மையா இருக்கட்டும், உத்தமமா இருக்கட்டும். கர்த்தர் உனக்காக சத்துருக்களை கொன்றே போடுவார், சத்துருக்களை சிதறடிப்பார், சத்துருக்கள் இல்லாம செய்வார். உனக்கு விரோதமாக எழும்புகிற ஜனங்கள் இல்பொருளாவார்கள். உனக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதம் வாய்க்காதே போவோம். உனக்கு விரோதமாக ஒரு வழியா வருகிறவன் ஏழு வழியா ஓடுவான். உனக்கு விரோதமாக இருக்கிறவன் சதறடிக்கப்படுவான். உனக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்களை வாய்க்காத கர்த்தர் உன்னை தண்டாயுதமாக்க, கர்த்தர் உன்னை யுத்த வீரனாக்க, கர்த்தர் உன்னை பலத்த ஜாதியாக்க, கர்த்தர் உன்னை ஆசீர்வாதமாக்க இந்த பூமியில வைப்பார். பலன் கொள், திடன் கொள், தைரியமார். ஏசாயா நாற்பத்தி ஒண்ணு பத்துல வாசிக்கிறோம் இல்லையா? தைரியமார், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நீ தைரியமாயிரு என்று ஆண்டவர் அற்புதமாக வாக்குரைக்கிறார் இல்லையா? தைரியம், கர்த்தர் நம்ம கூட இருக்க. சோதனைகள் வரும், வேதனைகள் வரும், நமக்கு சத்துருக்கள் இருப்பான். அவர்கள் இருந்தாதான் நம்ம ரசிக்கிறதுக்கு. நான் சத்துருக்கள் அழினுன்னு எப்பவுமே ஜெபம் பண்ண மாட்டேன். அவங்க இருக்கணும், அவங்களை ஆசீர்வதின்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம ரசிக்கிறது அவங்க தான், நம்ம ஃபேன்ஸ் அவங்க தான். அவங்க இருந்தாதான் நம்ம ஒழுங்கா இருப்போம். அவங்க இல்லைன்னா ஒழுங்கா இருக்க மாட்டோம். It is ஆண்டவருடைய கிரியை அது. தேவன் ஆனாலும் தேவனுக்கு பிரியமாக நடப்பாயானால் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார், தேவன் உன்னை உயர்த்துவார், உன்னை பாதுகாப்பா, உன்னை நடத்துவார். ஆகையினாலே அமலேக்கரை ஆள வேண்டுமா அழிக்க வேண்டுமா என்ற பாடத்தை நாம் அருமையாக கற்றுக்கொண்டோம். கர்த்தர் சித்தமானால் இன்னொரு பாடத்துல உங்களை சந்திக்க ஆண்டவர் உதவி செய்வாராக. தேவன் தாம் அந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்களாக. தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். God bless you all. God bless you.